அஸ்ஸலாமு உமர் பாய்.
வலைக்கும் சலாம் ரஹ்மான் பாய்.
என்ன ஃபஜருக்கு ஆளையே காணோம் உங்களா?
கொஞ்சம் உடம்பு சரியில்லை ரஹ்மான் பாய்.
இப்போ பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல ரஹ்மான் பாய்.
ஆ ஆ ரவி மாப்பிள்ள நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கியா?
நான் ரஹ்மான் மச்சான், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மச்சான், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உமர் மாப்பிள்ள எப்படி
நல்லா இருக்கேன்.
ரவி சூப்பர் மாப்பிள்ள.
இருக்கீங்க? நேற்றுன்னா உங்கள் ஏரியாவில் ஒரே அண்டாவாக பறந்துட்டு இருந்தது.
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, மீலாது விழா.
மிலாதி நபி, ஓகே, மிலாதி வாழ்த்துக்கள், மிலாதி நபி வாழ்த்துக்கள்.
நன்றி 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 மாப்பிள்ள.
எங்களுக்கெல்லாம் பிரியாணிலாம் கிடையாதா
இல்லை இவங்க பிரியாணி தெல்லாம் அண்டா தூக்கிட்டு போயிடுவானுங்களே.
மாப்பிள்ள? நீங்களும்மா என்ன மாப்பிள்ள, வக்பு திருத்த சட்டம்ன்றாங்க, எல்லாம் பள்ளிவாசல் எல்லாமே ஸ்கேனில் ஏதோ ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு அது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதோ மாப்பிள்ள, பொதுவாக வக்பு திருத்த சட்டங்கிறது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வக்பு சொத்துனா என்னன்னா, முன்னோர்கள் வந்து இந்த சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காகவும் டெவலப்புக்காகவும் பொதுவாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வக்பு சொத்துக்களை ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்க.
சரி மாப்பிள்ள, உங்களுக்கு இதனால என்ன பிரச்சனை இருக்கு?
பிரச்சனை இருக்கு மாப்பிள்ள, கேள
சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொன்னா நீங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பிரச்சனை சொல்லுங்க.
மாப்பிள்ள. இப்ப வக்பு உரிமை விஷயத்துல அதிகாரி இதுல வந்து தலையிடுறாங்க. இப்ப உரிமை பூரா அதிகாரிகள் கையில இருக்கும். இப்ப ஏதோ ஒரு நில பிரச்சனை வந்துச்சுன்னா அதிகாரிகள் தலையிட்டு இதை அரசுடைமை ஆக்கிட்டாங்கன்னா இது வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாம போயிடும்.
சரி.
அது எவ்வளவு பெரிய நஷ்டம்.
அதாவது மாப்பிள்ள, உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, வக்ஃபு சொத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமிய அந்த சட்ட திருத்தங்கள் தெரிஞ்சவங்க தான் அதை நிர்வகிக்க முடியும். இஸ்லாமிய சட்ட திருத்தங்கள் தெரியாதவங்க உள்ள வேற்று மத நபர்கள் உள்ள வந்து நிர்வகிச்சாங்கன்னா பல பிரச்சனைகள் தான் உருவாகும்.
நம்ம ரஹ்மான் மாப்பிள்ள சொல்ற மாதிரி இந்த நிர்வாக விஷயத்துல வேற்று மதக்காரங்களை உள்ள கொண்டு வரும்போது மதங்களுக்கு இடையிலே ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு வெறுப்பு உண்டாகி மத மோதல் உண்டாக காரணமாயிரும் மாப்பிள்ள.
சிம்பிள் மாப்பிள்ள, உனக்கு நான் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாரு. ஸ்கூலோ காலேஜோ யார் வேணாலும் நடத்தலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய கோவிலில் ஆகம விதிப்படி தெரிஞ்சவங்க மட்டும்தான் நிர்வாகம் பண்ண முடியும், சரியா?
ஆ சரிதான் மச்சான்.
அதே மாதிரி தான் பள்ளி வாசலும் மதரசாவும் சரியத் சட்டத்தைப்படி யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க மட்டும் தான் நிர்வாகம் பண்ண முடியும். இதை தெரியாத ஆட்களை உள்ளே கொண்டு வந்தோன்னா பல பிரச்சனைகள் உண்டா மாப்பிள்ள. உண்மையிலேயே இந்த இஸ்லாமிய சமுதாயத்து மேலே அரசுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா சச்சார் கமிட்டி சொன்ன 10% கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கொடுத்துருந்தா இந்நேரம் இந்த சமுதாயம் முன்னேறி இருக்குமே. கொடுக்கலையே. சமுதாய முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட வக்ஃபு சொத்தை எப்படி காட்டழிச்சு ஜக்கி வாசுதேவுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த வக்ஃபு சொத்தை தூக்கி தனியார் கார்பரேட் முதலாளி கொடுக்க போகிறாங்க. அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க இந்த சட்டத்தை.
இவ்வளோ சிக்கல் இருக்கா மாப்பிள்ள? அப்போ நீங்கள் எதிர்க்கிறது சரிதான் மாப்பிள்ள.